கைஸ் பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்ரீநகர் தலைநகரத்தில் இந்த டால் லேக் பக்கத்தில் இருக்கோம். ஆல்ரெடி நம்ம இங்கே வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா இங்கேருந்து நம்ம குல்மார்க் கிளம்ப போகிறோம். இதுதான் போட் ஹவுஸு. அங்கே அது போல் சிக்காரா ரைடு. இங்கே தான் ஃப்ளோட்டிங் மார்க்கெட்லாம் இருக்குது. இங்கே தான் மக்கள் வாழ்ந்து அப்படியே வாழ்ந்துட்டு இருக்காங்க. காய்கறிலாம் வீட்டுக்கே வரும், டீ எல்லாமே இந்த போட்டில் நடந்துக்கிட்டே விற்றுக்கிட்டு இருப்பாங்க. சூப்பராக இருக்கும் மக்களே. இங்கே வந்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பாருங்கள். இங்கே கெலோ இந்தியா கேம்ஸ் வந்து நடந்துட்டு இருக்கு அந்த சைடு. லைட்டாக நம்ம பார்த்துட்டு அப்படியே இங்கேருந்து குல்மார்க் கிளம்பலாம். இப்போ ஸ்ரீநகரில் இருக்கோம் நம்ம. மக்களே, இங்கே தான் கெலோ இந்தியா யூத் கேம்ஸ் நடக்குது. அதை தான் பார்க்க போயிட்டுருக்கோம்.
காட்டுக்குள்ள அதாவது போயிட்டாரு. ஃபோட்டோ எடுத்துக்கலாமா? ஏன் பைக்
ஏன்? ஆ, நிப்பாட்டி எடுத்துக்கலாம்.
மக்களே, காஷ்மீர் கொஞ்சம் இருக்கோம். குல்மார்க் போயிட்டு இருக்கோம்ல, போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ஃபோன் வேறு சார்ஜ் இல்லை. ஸோ அதனால் பைக்கு சார்ஜ் போட்டு இந்த ஹோட்டலில் சாப்பிட்டு போகலான்னு வந்து ஸ்டே பண்ணியிருக்கேன். ரெண்டு பேரும் மேகி ஆர்டர் பண்ணி சாப்பிட்டோம். ஆம்லேட் சொல்லியிருக்கேன். ஒரு மேகி சாப்பிட்டு இந்த பிஸ்கட்டு இந்த சிப்ஸ்லாம் வாங்கினோம். மக்களே, குல்மார்க்கில் வந்து இப்போ ஸ்னோ கிடையாது. பட் நிறையா பிளேசஸ் இருக்குது, வாட்டர் ஃபால்ஸ்லாம் இருக்குது, சூப்பராக இருக்குது அந்த பிளேசஸ்லாம். வாங்க போய் பார்க்கலாம். மக்களே, இங்கே ஒரு பிஸ்கட் வாங்கினேன் பாருங்கள், யூனிபிக்கோடது டேனிஷ் கோகோனட் குக்கீஸ்னு சொல்லிட்டு 10 ரூபா தான் அந்த பிஸ்கட்டு. சூப்பராக இருக்குது மக்களே, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. அந்த தேங்காயோட ஃபீல் அப்படியே இதில் இருக்குது. கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க. வேணாடி கொடுத்துட்டு வாடி. நான் குல்மார்க் வந்துக்கிட்டு இருக்கோம் பாருங்கள், ஒரு 10 கிலோமீட்டர் இருக்குது.
மக்கள் இங்கே ஒரு வியூ பாயிண்ட் வச்சுருக்காங்க. இன்னும் ஒரு 2 கிலோமீட்டர் இருக்குது. ஸ்னோலாம் அங்கங்கே தெரியுது மக்களே. இந்த மலை மேலே தண்ணி போயிட்டுருக்கு, ஸ்னோலாம் உருகி. சூப்பரான ஒரு வியூ பாயிண்ட், அமைதியாக இருக்குது. மரங்களை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. ரொம்ப அமைதியாக இருக்குது. குல்மார்க் வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 2 கிலோமீட்டர் இருக்குது மேலே. இப்போ இங்கே தான் போகணும். இங்கேருந்து பார்க்க ஒரு வியூ பாயிண்ட் வச்சுருக்காங்க பாருங்க. ஃபுல்லாகவே அமைதியாக இருக்குது மக்களே. அந்த மேலெல்லாம் ரொம்ப அழகாக. அதுக்கு அங்கிட்டு பாகிஸ்தானு, அந்த பக்கத்து அந்த மரங்கள்லாம் சூப்பராக இருக்குது. மினி சுவிட்சர்லாந்து சொல்லுவாங்கள்ல, அது இங்கே தான், இந்த இடம் தான் அது. ஜிக்மூர் குல்மார்க் ஃபாரஸ்ட் வியூ. இப்போ வந்து பார்த்திங்கன்னா 2609 மீட்டர்ஸ் அடி உயரத்தில் இருக்கோம் நம்ம. சூப்பராக இருக்குது. பைக் இங்கே நிற்கிது.
2000 அடி உயரத்தில் நிற்கிறோம் மக்களே. சூப்பராக இருக்குது இந்த இடம். Thank you sir, nice to meeting guys. பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம குல்மார்க்கில் இருக்கோம். குல்மார்க்கில் பார்த்தீங்கன்னா கண்டோலா ரைடு வந்து ஃபேமஸ்ஸு. அதுக்கு வந்து ஒரு ஆளுக்கு 2000 ரூபா கேட்குறாங்க. அது ஒன்றும் இல்லைங்க, ஒரு 13,000 அடி உயரத்துக்கு நம்ம பழனியில் ரோப் கேபிள் இருக்குல்ல, அந்த மாதிரி ரோப் கேபிளில் கூட்டிகிட்டு போவாங்க. அந்த
ஏய், இது இல்லடா, அங்க பாரு, அங்க இருக்கு வழி.
இடத்துக்கு கூட்டிகிட்டு போவாங்க. Okay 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 sir.
Okay okay sir.
Yeah, அந்த மாதிரி ஒரு கண்டோலா கேபிள் கார் இருக்குது. அதை சரி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய்கிட்டுருக்கோம். வாங்க உங்களுக்கும் காமிக்கிறேன் அது எப்படி இருக்குன்னு. சூப்பராக இருக்குங்க அந்த மலை, வெரி நைஸ், சூப்பராக இருக்குது மக்களே. பக்கத்தில் தான் அந்த கண்டோலா ரைடு இருக்குது. அங்கே பாருங்கள் மேலே போயிட்டுருக்கு, தெரியுதா? அங்கே பாருங்கள் பாருங்க, இதுதான் மக்களே. இது வந்து 19,000 அடி உயரத்துக்கு வந்து கூட்டிகிட்டு போவாங்களாம். சரியான லாங் இது. அங்கே 19 இல்லை 13,000 அடின்னு நினைக்கிறேன். ஆமாம், கண்டோலா ரைடு. இது வந்து ஸ்னோ டயத்தில் வந்தோம்னா பார்க்க அப்படியே ஸ்னோ கொட்டிகிட்டே இருக்கும். மலை ஃபுல்லாக பனியாக கிடக்கும், பார்க்க செம்மையாக இருக்கும். நம்ம இங்கே வந்து பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. பாருங்க, நம்ம தலைக்கு மேலே போகுது வருது பாருங்கள். இதுதான் மக்களே அது. ஹாய், கண்டோலா ரைடுக்கு வந்துட்டோம். இங்கே பாருங்க எவ்வளோ வருதுன்னு. பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குது மக்களே. நிறையா போய்கிட்டு இருக்கு, நிறையா வந்துக்கிட்டு இருக்கு அந்த சைடு. காஷ்மீர் தான் நம்ம பக்கத்தில், கண்டோலா ரைடு பக்கத்தில் இருக்கும். எப்படி இருக்குது பாருங்க. போயிட்டாங்க, இறக்கி விட்டு இறக்கி விட்டு வருது, ஏற்றிக்கிட்டு நம்ம தலைக்கு மேலே போவோம் அந்த இடத்துல. Gondola ride. அப்புறம் இங்கே மகாராஜா பேலஸ் அப்படி, அப்புறம் வியூ பாயிண்ட் அந்த மாதிரி நிறையா இருக்குது இங்கே. நீங்கள் இந்த மஸ்ட்டாக நீங்கள் இதெல்லாம் விசிட் பண்ணி என்ஜாய் பண்ணணுன்னா ஸ்னோ டயத்தில் வாங்க, அதுதான் நல்லாயிருக்கும். சரி, யாருமே போகல. கைஸ், நம்ம தலைக்கு மேலே போகுது.
உங்களுக்கு பார்க்கவே இதில் போய் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணால் சூப்பராக இருக்கும். நம்ம கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் வருவோம். இப்போ நம்மள்ட்ட காசு இல்லை. நெக்ஸ்ட் டைம் வந்து நெக்ஸ்ட் டைம் வந்து இதில் போகலாம். ஸ்னோ வரும்போது போகலாம். ஒன்று போயிட்டுருக்கு, ஒன்று வந்துக்கிட்டு இருக்கு. அழகாக இருக்குது. காய்ஸ், பூ பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது. காஷ்மீர் இது ஏதோ காய் மாதிரி இருக்கு. என்னன்னு அழகாக இருக்குது மக்களே. காஷ்மீர் ஹோட்டல் பார்த்தீங்களா? சர்ச் இருக்கான், கோல்ஃப் இருக்கான். ஏதோ இது சொன்னாங்கல்ல, பேலஸ்.